ஏங்க, பணம் கொடுத்து படிக்கிற மெட்ரிகுலேஷன் சிபிஎஸ்இ ஸ்கூல்ல எல்லாம் வந்து இந்தி வந்து சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா இலவசமா இருக்கக்கூடிய அரசு பள்ளிகள்ல வந்து இந்தி வந்து சொல்லி கொடுக்கறது இல்லையே, இது அரசு பள்ளி மாணவர்களுக்கு ஒரு பெரிய இழப்பு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சில தலைவர்கள்லாம் கேக்குறாங்களே.
இப்போ இந்தி படித்தா பணக்காரன் ஆகலாமா, இங்கிலீஷ் படித்தா பணக்காரன் ஆகலாமா?
இங்கிலீஷ் படிச்சாதான் பணக்காரன் ஆகலாம்.
இப்போ வடநாட்டில் இந்தி சொல்லித்தராங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் வருஷம் வருஷம் அந்த முக்கியமான ஸ்டேட்டான யூபிலேயே பொது தேர்வில் 5 லட்சம் 6 லட்சம் மாணவர்கள் ஃபெயில் ஆகுறாங்க ஹிந்தியில்.
ம்
அவங்களுடைய தாய்மொழியிலேயே ஃபெயில் ஆகுறாங்க.
ம் ஆமா.
அவங்களெல்லாம் ஒழுங்காக இந்தி படிக்க சொல்லி கொடுக்க வக்கில்லாத இந்த இந்திக்கு வக்காலத்து வாங்குற இந்த தலைவர்கள்ன்றவங்க முதல்ல இந்த மானம் போதியா தமிழ்நாட்டில் எங்களை கேவலமாக கேட்குறாங்க.
ம்
அங்கே போயிட்டு நீ இந்தியை ஒழுங்காக சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிற, அங்கே ஃபெயில் ஆன பசங்களெல்லாம்
ம் ம்
தமிழ்நாட்டுக்கு ரயில்வேக்கும் போஸ்ட் ஆஃபீஸுக்கும் அனுப்பி வச்சிடுறீங்க.
ம்
அவங்களெல்லாம் வந்து அவங்க சமாளிக்க முடியல, அவனுங்களுக்கு எந்த மொழியும் தெரியல அப்படின்னு எங்களை காரி துப்புறாங்க அப்படின்னு சொல்லட்டும்.
ம்.
சுத்தமாக படிக்காதவனை கொண்டு போயிட்டு ஏதாவது ஒரு வெஹிக்கிள் ஸ்டாண்டில் வாட்ச்மேன் வேலைக்கு விட்டால் அவன் என்னமோ தமிழ்நாட்டையே விலைக்கு வாங்கிட்ட மாதிரி பேசுகிறானுங்க. இதை தவிர என்ன பண்ணுறானுங்கன்னா வகத்தகை இல்லாத பிள்ளைய பெற்றுக்கிறானுங்க. இதனால் என்ன ஆச்சுன்னா தமிழ்நாட்டினுடைய மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் இருக்குது. அதனால் இப்போது நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கையை குறைக்க போகிறாங்களாம். ஆனால் இந்த படிக்காத வெறும் மக்கள் தொகையை உற்பத்தி பண்ணுற வடநாட்டுக்காரனுங்களுக்கு நாடாளுமன்ற தொகுதி எண்ணிக்கை அதிகமாகுது. இது இந்தி படித்ததெல்லாம் வந்த கேடா நன்மையா? தமிழ்நாட்டில் இந்தி தெரியாததுனால அல்லது படிக்காததுனால மக்கள் தொகையை கட்டுப்படுத்தினது நன்மையா கேடா? மக்கள் தான் சிந்திக்கணும். ஏன்னா நமக்கு இந்தி தேவையில்லை போடா. நாங்கள் இந்தி தெரியாமல் இங்கிலீஷ் படித்து பணக்காரனாக போகிறோம். நீங்கள் இந்தி படித்து என்னவாக போகிறீங்க?